நீங்கள் செய்கிற தொழில் வந்து நல்ல பணம் பொருளோ பெருகணும், நல்ல பணம் பெருகணும், தொழில் நல்ல முன்னேற்றம் இருக்கணும், அதாவது தொழில் வளர்ச்சி இருக்கணும், நிறைய வியாபாரங்கள், அது நீங்கள் செய்யக்கூடிய கடை, அதாவது தொழில்னால் உங்களுக்கு வந்து ஒரு கடையாக வச்சுருக்கிறீங்க, இல்லை ஒரு போயிட்டு செய்துட்டு வரீங்க, ஒரு குடோனாக இருக்குது, எப்படினாலும் சரி, பொதுமக்கள் சந்திக்கக்கூடிய ஒரு தொழில் அப்படின்னாலும் சரி, இல்லை இது வந்து ஒரு ஆஃபீஸு, இப்போ பால் மாதிரி ரெடி ஆயிடுச்சு. இதை வந்து என்ன பண்ணணும், நம்மளோட தொழில் வளம் இருக்கக்கூடிய இடங்கள் நமக்கு வந்து இப்போ நான் ஏற்கனவே சொல்லிட்டேன் இல்லையா, கடையா, வீடு, வியாபார ஸ்தலங்கள், தள்ளு வண்டியில் வியாபாரம் பண்ணுவோம் இல்லையா, அதுவாக இருந்தாலும் சரி, பண்ணோம்னா ஜனவசியங்கள் ஏற்படுறது, வியாபாரத்தை பெருக்கிறது, தொழிலை வந்து விருத்தி செய்து கொடுக்கறது, தொழிலை பலப்படுத்தும். இதெல்லாம் இது இந்த நான் சொன்ன பொருளுக்கு மகிமை உண்டு. இதை பயன்படுத்தினால் நமக்கு ஒரு வசீகரம் ஏற்படும், வியாபாரத்தையும் மற்ற விஷயங்களையும் வளர்த்து கொடுக்கும். கெட்ட சக்திகள், அதாவது இந்த தீட்டு திருஷ்டி இதெல்லாம் கூட தடுத்துரும் அது. ஏன்னா அதில் கலந்துருக்கிற ஒவ்வொரு பொருளுக்கும் ஒரு ஒரு மகிமை இருக்குது. அதனால் அந்த மாதிரி நீங்கள் செய்து பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு நல்ல வளமாக இருக்கும், எல்லாத்துக்கும். அப்போ எல்லாம் ஒன்று சேரும்போது ஒரு பலத்தை உருவாக்கி கொடுக்கும். வசீகரத்தையும் வியாபாரத்தையும் திருஷ்டிகளையும் எடுக்கிற சக்தி இதுக்கு உண்டு. வணக்கம், வாழ்க நலம். இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம்னா, நீங்கள் செய்கிற தொழில் வந்து நல்ல பணம் பொருளோ பெருகணும், நல்ல பணம் பெருகணும், தொழில் நல்ல முன்னேற்றம் இருக்கணும், அதாவது தொழில் வளர்ச்சி இருக்கணும், நிறைய வியாபாரங்கள் பெருகணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்க அப்படின்னா, அது நீங்கள் செய்யக்கூடிய கடை, அதாவது தொழில்னால் உங்களுக்கு வந்து ஒரு கடையாக வச்சுருக்கிறீங்க, இல்லை ஒரு போயிட்டு செய்துட்டு வரீங்க, ஒரு குடோனாக இருக்குது, எப்படினாலும் சரி, பொதுமக்கள் சந்திக்கக்கூடிய ஒரு தொழில் அப்படின்னாலும் சரி, இல்லை இது வந்து ஒரு ஆஃபீஸு அப்படின்னாலும் சரி, இது ரெண்டு இல்லையா வீடு, வீட்டிலேயே கூட நம்ம சொல்லக்கூடியதை செய்யலாம். வளமாக இருக்கிறதுக்காக என்ன செய்யலாம்னா, கொடம் புளின்னு ஒரு புளி இருக்குது. புளின்னா நமக்கு சமையலுக்கு பயன்படுத்திக்கிறோம் இல்லையா, சாப்பாட்டுக்கு. அதே மாதிரி அது வந்து நம்ம புளிய மரத்தோடைய புளி, கொடம் புளின்னு ஒரு புளி இருக்குது. இதே மாதிரி சாப்பாட்டுக்கு பயன்படுத்தலாம். இது வந்து கேரளா பகுதிகளில் இது அதிகமாக பயன்பாட்டில் இருக்கக்கூடியது. இங்கேயும் இருக்குது, இங்கே நிறைய வந்துடுது. இப்போ பெரிய ஆன்லைன்லலாம் கூட கிடைக்குது அந்த கொடம் புளின்னு சொல்கிறது. அது ஒரு காய் தான், அது புளியாக மாறிக்கும் சமையல் சாப்பிட்றதுக்கு. அந்த கொடம் புளி நமக்கு வேணும். அது வந்து உதாரணத்துக்கு ஒரு 50 கிராம் கொடம் புளின்னு வச்சுங்களேன். அதுக்கப்புறம் முருங்கை பிசினின்னு ஒரு முருங்கை பிசினி, அது வந்து எல்லா நாட்டு மருந்துகள்லாம் கிடைக்கும். முருங்கை பிசினி அது கொஞ்சம் வேணும். அதுக்கப்புறம் ஆலம்பட்டை, அந்த ஆலமரத்துடைய பட்டை அது தேவை. அரசம்பட்டை, இது எல்லாமே நாட்டு மருந்தில் ஈஸியாக கிடைக்கக்கூடியது தான். ஆலம்பட்டை இல்லை அரசம்பட்டை, இந்த கொடம்புளி, இது எல்லாமே நமக்கு வந்து கிடச்சிரும். முருங்கை பிசினியும் எல்லாமே கிடைக்கும். முருங்கை விதையிலையும் பண்ணலாம், இல்லைனாலும் முருங்கை பிசினி இருந்தாலும் ஓகே. முருங்கை பிசினி கொஞ்சம் பெட்டராக இருக்கும். நான் சொன்ன பொருளெல்லாம் ஒரு சமமாக எடுத்துக்கங்க, வாங்கிக்கிங்க. வாங்கிட்டு அதை என்ன பண்ணுங்க, நல்லா அப்போ அந்த புளி இதெல்லாம் எல்லாத்தையும் சேர்த்து ஒன்றா உருட்டினீங்கன்னா ஒரு பால் மாதிரி உருட்டிக்குங்க. உதிரியாக தான் இருக்கும். அந்த பட்டையெல்லாம் உடச்சிக்கிங்க, சின்னதாக உடச்சிக்கிங்க. எது இந்த அரசம்பட்டை அந்த இது சொல்கிறோம் இல்லையா, அதை சின்னதாக உடச்சி ஒன்றா அப்படி ஒரு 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 புடிப்பாக உருவாக்கிக்கணும் நீங்கள் அதை. இந்த லட்டு உருண்டை இருக்கு இல்லையா, லட்டு உருண்டை மாதிரி நீங்கள் ஒரு டெக்னிக்காக அதை யூஸ் பண்ணி எப்படியாவது அதை உருட்டிக்குங்க. உருட்டி நல்லா வந்து ஒரு நூல், இந்த உள்ளன் நூல் சொல்லுவோம் இல்லையா, அந்த இப்போ உள்ளன் நூல்னு சொல்லிட்டு கலர் கலராக இருக்கும் பாருங்க, அது எல்லா ஃபேன்சி ஸ்டோர்லேயும் கிடைக்கும். உள்ளன் நூல்னு போய் கேளுங்க, கலர் கலராக கிடைக்கும். அதில் சிகப்பு கலரும் மஞ்சள் கலரும் நூல் நமக்கு வேணும். சிகப்பு, மஞ்சள், பச்சை ஓகே, உங்களுக்கு முடியும்னா அதை கூட வாங்கிக்கலாம். ஏதாவது இதை வாங்கி என்ன பண்ணுங்க, இந்த பொருள் இருக்கு பாருங்க, இப்போ நான் சொன்ன பொருளெல்லாம் ஒரு வச்சு அப்படியே நூலை சுற்றி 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 உருண்டையாக அந்த காத்தாடி விடுறதுக்கெல்லாம் நூல் கண்டு தயார் பண்ணுவோமே, அந்த மாதிரி தயார் பண்ணணும். இது கொஞ்சம் கஷ்டப்பட்டு உட்காந்து எல்லாத்தையும் ஒன்றா பண்ணணும். வேற வழி இல்லை, எனக்கு அது வர மாட்டேங்குது, ஒன்றா எல்லாத்தையும் ஒன்றா ஒரு கொண்டு வர முடியல அப்படின்னா என்ன பண்ணுங்க, இது எல்லா பொருளையும் வச்சு சின்ன துணி, எந்த துணி நமக்கு இந்த கர்ச்சீஃப் மாதிரி ஏதாவது, அதுக்கு வீட்டில் பயன்பாட்டில் இருக்கக்கூடிய பொருளை எடுக்கக்கூடாது. நல்லதாக ஒரு பிளைன் கர்ச்சீஃபோ அல்லது ஜாக்கெட் பிட்டு இருக்குது பாருங்கள், விலை குறைச்ச ஜாக்கெட் பிட்டோ அல்லது லைனிங் துணின்னு சொல்லுவாங்க, அது எதுவாக இருந்தாலும் கருப்பு இல்லாமல் பார்த்துக்குங்க. வச்சுட்டு அதில் இந்த பொருளெல்லாம் வச்சு சின்னதாக மூட்டையாக கட்டி அந்த மேலே அந்த மீதி இருக்கிற துணியை கட் பண்ணிட்டு இந்த நூலால் சுற்றணும் திரும்பியும். அதாவது பந்து மாதிரி ஆக்கிடணும் அதை. நீங்கள் நூல் சுற்றி உள்ளுக்குள்ளே இந்த பொருள் இருக்கும். எப்படி இந்த போண்டாலாம் மைசூர் போண்டா, அந்த போண்டாலாம் பார்த்தீங்கன்னா உள்ள மசாலா இருக்கும், மேலே பார்த்தா அந்த மாவு நமக்கு போட்டிருப்பாங்க, ப்ரெட்டு பஜ்ஜெல்லாம் கூட பாருங்கள். அந்த மாதிரி உள்ளே வந்து நமக்கு இந்த சரக்குகள்லாம் இருக்கணும். மேலே பூரா அந்த நூல் சுற்றி இருக்கணும். எந்த நூல்? உள்ள நூல் சுற்றி இருக்கணும். இந்த உள்ள நூல் வந்து கலரு நான் ஏற்கனவே சொல்லிட்டேன், மஞ்சள், சிகப்பு, பச்சை. இப்போ பார்க்கறதுக்கு அது ஒரு உருண்டை, நல்லா நூல் மாதிரி நல்லா உருண்டையாகிடும். அதுக்கப்புறம் என்ன பண்ணுங்க, அது ஓரளவுக்கு சுற்றினோம்னா நல்லா உருண்டையான அந்த பால் மாதிரி வந்ததுக்கப்புறம் மீதி இருக்கிற நூலை கட் பண்ணிவிட்டு இப்போ இது பிரியாமல் இருக்கணும். எது இப்போ நீங்கள் சுற்றுனீங்க பாருங்கள், அது அப்படியே பிரியும் கொஞ்சம் கொஞ்சமாக. ஏன்னா சும்மா தானே மேலே சுற்றி வச்சுருக்குறோம். அதுக்கு என்ன பண்ணுங்க, இந்த 5 ரூபாய்க்கு இந்த குயிக் ஃபிக்ஸ்னு ஒன்று விற்கும். அது 5 ரூபாய் சின்ன இப்படி இருக்கும். அது அது எல்லா கடையிலையும் கிடைக்கும், மளிகை கடையிலேருந்து ஃபேன்சி ஸ்டோர். அதை ஒன்று வாங்கி இப்படி உடச்சி இப்படியே அதில் அங்கங்கே பொட்டு பொட்டாக வச்சிங்கன்னா இந்த பிரியாமல் இந்த நூலை அப்படியே கெட்டியமாக பிடிச்சிக்கும். அது இப்போ பால் மாதிரி ரெடி ஆயிடுச்சு. இதை வந்து என்ன பண்ணணும், நம்மளோட தொழில் வளம் இருக்கக்கூடிய இடங்கள் நமக்கு வந்து இப்போ நான் ஏற்கனவே சொல்லிட்டேன் இல்லையா, கடையா, வீடு, வியாபார ஸ்தலங்கள், தள்ளு வண்டியில் வியாபாரம் பண்ணுவோம் இல்லையா, அதுவாக இருந்தாலும் சரி, இந்த நடைபாதையில் வியாபாரம் பண்ணுறவங்களா இருந்தாலும் சரி, பெரிய ஆஃபீஸாக இருந்தாலும் சரி, பெரிய கடைகளாக இருந்தாலும் சரி, இதை கட்டி தொங்க விட்டுடுங்க. எது கடைக்கு வாசலில், வீட்டில் கூட, வீட்டுக்கும் இதை செய்யலாம். பண்ணோம்னா ஜனவசியங்கள் ஏற்படுறது, வியாபாரத்தை பெருக்கிறது, தொழிலை வந்து விருத்தி செய்து கொடுக்கறது, தொழிலை பலப்படுத்தும். இதெல்லாம் இது இந்த நான் சொன்ன பொருளுக்கு மகிமை உண்டு. செஞ்சு பாருங்கள். இது எல்லா இடத்துக்கும் நீங்கள் பயன்பாட்டில் வச்சுக்கலாம். வீட்டுக்கு வெளியிலையோ இல்லை நம்ம கடைக்கு வெளியிலையோ வியாபாரத்துக்கு வெளியிலையோ எங்கேனாலும் சரி, உங்களுக்கு அந்த இடத்துல இதை பயன்படுத்தினால் நமக்கு ஒரு வசீகரம் ஏற்படும். வியாபாரத்தையும் மற்ற விஷயங்களையும் வளர்த்து கொடுக்கும். கெட்ட சக்திகள், அதாவது இந்த தீட்டு திருஷ்டி இதெல்லாம் கூட தடுத்துரும் அது. ஏன்னா அதில் கலந்துருக்கிற ஒவ்வொரு பொருளுக்கும் ஒரு ஒரு மகிமை இருக்குது. அதனால் அந்த மாதிரி நீங்கள் செய்து பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு நல்ல வளமாக இருக்கும், நல்லா இருக்கும். ஒரு இது வந்து எப்படின்னா உங்களுக்கு ஒரு முறை நீங்கள் இப்போ செஞ்சு வச்சுட்டிங்கன்னா ஒரு 3லேருந்து 5 மாதம் 6 மாதத்துக்கு அதை வச்சுக்கலாம். 3 மாதம் கண்டிப்பாக இருக்கலாம். அப்புறம் ஒரு கூட 2 மாதம் 3 மாதம் வச்சுருந்துட்டு அதுக்கப்புறம் இதை தூக்கி போட்டுடணும். வருஷக்கணக்காக வச்சுக்கூடாது, வேற செஞ்சுக்கணும். எதுக்கு நான் சொல்கிறேன்னா, இப்போ நான் சொல்லுவேனே, இப்போ நம்மக்கிட்ட arulvakku, இப்போ என்கிட்ட arulvakku பார்க்க வராங்க, அவங்களுக்கு இது மாதிரி நம்ம செய்தே வச்சுருக்குறோம். நாங்கள் இது மாதிரி வேறு முறைகள்லாம் செய்து வச்சுருக்குறோம். அதெல்லாம் வந்து ஒரு பணமாயிடும், செலவு அதிகம். இப்போ நம்ம செஞ்சு கொடுக்குறோம் அதை அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு 3000 ரூபா 3500 ரூபாய்க்கு வந்துடும் பாருங்க. அது இதே விஷயத்த நீங்கள் பண்ணீங்க அப்படின்னா, இப்போ நம்ம பண்ணாதுக்கு பூஜை உருவெல்லாம் கொடுத்து பலப்படுத்துகிறோம். நீங்கள் அப்படி இல்லை, அதை செஞ்சு அந்த பொருளுக்கே அந்த சக்தி உண்டு. அது ஒரு 500 ரூபாய் செலவில் செஞ்சுட்டு போயிடலாம். அதுவே நான் சொல்கிறதே அதிகம். ஒரு 500 ரூபாய் செலவுங்கிறதே வந்து குடம்புளி, முருங்கை பீசுன்னு, ஆலம்பட்டை இதெல்லாம் சேர்த்தாலுமே ஒரு 100, 150, 200 ரூபாய்க்குள்ளே தான் வரும். நூல் கண்டு எல்லாம் சேர்த்தாலுமே 100, 200 ரூபாய்க்குள்ளே தான் வரும். மிஞ்சி போனால் ஒரு 350 ரூபாய்க்கு செஞ்சு நீங்கள் வச்சிடலாங்க. அப்போது இப்போ நம்மக்கிட்ட வாங்குறதுக்கும் இதுக்கும் பாருங்கள் விலை வித்தியாசம் அதிகம். ஏன் நம்ம ஏன்னா அதுக்கு வேலை அதிகம். நம்ம செய்கிறது கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் தரமாகவும் அதுக்குள்ளே ஒரு எந்திரம் சில பொருள்லாம் கூட சேர்க்குறோம், பஞ்சலோகங்களை சேர்ப்போம், உரு கொடுக்குறோம், பூஜை பண்ணுறோம், ஹோமம் பண்ணி பவர் ஏற்றுறோம். இது எல்லாம் கடை சரக்கு, அதுக்கே அந்த சக்தி உண்டு. வேற ஒன்றும் இதுக்கு ஒன்றும் பெரிய வித்தியாசங்கள் இல்லை. அப்போ விலை குறைச்சிலேயே நம்ம இதை செய்துடுறோம். செய்துட்டாலுமே நமக்கு அத்தனை நாம் செய்யக்கூடிய இந்த விஷயங்கள் வந்து அந்த உள்ளே இருக்கிற பொருளுக்கே அத்தனை சக்திகள். இந்த புளிக்கு ஒரு சக்தி, அந்த முருங்கை பிசினுக்கு ஒரு சக்தி, ஆலம்பட்டை அரசம்பட்டைக்கு ஒரு சக்தி, எல்லாத்துக்கும் ஒன்று. அப்போ எல்லாம் ஒன்று சேரும்போது ஒரு பலத்தை உருவாக்கி கொடுக்கும். வசீகரத்தையும் வியாபாரத்தையும் திருஷ்டிகளையும் எடுக்கிற சக்தி இதுக்கு உண்டு. நான் சொன்ன மாதிரி நீங்கள் செய்து உங்களுடைய வாழ்க்கையில வளம் பெற்று நலம் பெறுங்க. நன்றி, வணக்கம், வாழ்க நலம்.
காமாக்யா ருத்ர பீடம் இந்த யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் டச் பண்ணுங்க. அப்பதான் அடுத்தடுத்த நிகழ்ச்சிக்கான நோட்டிபிகேஷன் உங்களுக்கு உடனே வந்து சேரும்.